அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. இன்றைய மணமகன் தேவை. மணமகன் பயோடேட்டா. ஜாதி செங்குந்தர் முதலியார். பெயர் தரிணி தாரணி. வயது இருபத்தஞ்சி.
ஆ ஓகேங்க.
படிப்பு பிசியோதெரபிஸ்ட் டாக்டர்.
இதெல்லாம் நான் கேட்கணுமா?
ராசி கும்பம்.
போறேன். என்னாச்சு கலைக்கா?
நட்சத்திரம் புரட்டாதி. லக்கணம் கும்பம்.
மீட்டிங் வந்து திட்டினாங்களா?
போஸ்டர் பார்த்தா போறோம் கோவம்
நிறம் சிகப்பு. உயரம் ஐந்து புள்ளி ஐந்து. எடை ஐம்பத்தி ஐந்து.
கம்யூனிகேட்டரா வேற மாத்தி விட்டாங்கம்மா. கம்ப்ளைண்ட் மேல கம்ப்ளைண்ட் மேம். அரை மணி நேரமா ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்காங்க என்கிட்ட. ஒரு கம்ப்ளைண்ட் அரை மணி நேரமா சொல்லிட்டு இருக்காங்க என்கிட்ட. நான் சொல்றேன், இந்த கம்ப்ளைண்ட் எல்லாம் எங்களுக்கு தப்பு சார் விட்டுருங்க, சாரே சொன்னார், நேத்தே சொல்லி விட்டார்.
தந்தை ஜவுளி வியாபாரம். தாய் குடும்பத் தலைவி.
நீங்க அதெல்லாம் க- ஒரு ஒரு மாதிரி கேர் பண்ணிக்காதீங்கம்மா. நீங்க எடுக்கிறீங்கன்னு உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு மக்களுக்கு தெரியுமா, நீங்க பாட்டுக்கு எடுங்கன்னு சொல்லிட்டாரு.
பிஆர்சி போனா மறுபடியும் திட்ட மாட்டாங்களா கலைக்கு அவங்க வேற
அதான் கேட்க மாட்டேன்னு
உடன்
மீட்டிங்?
ஹெட் மாஸ்டர் வரைக்கும் போயிருச்சு.
பிறந்தவர் இரண்டு தங்கைகள்.
போய் சொல்லிட்டு நாளைக்கு எனக்கு வேற வர சொல்லுது.
இருப்பிடம் பவானி அருகில்.
கம்யூனிகேட்டர் நீங்க நின்று எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னா, அவங்க பக்கம் சப்போர்ட் பண்ணா மீதி இருக்கிற எல்லா வாலண்டியரும் எனக்கு தப்பா நினைச்சுக்க மாட்டாங்களாங்கண்ணா. பதிமூணு பேர் இருக்கிறாங்க. பதிமூணு பேர் எனக்கு தப்பா நினைச்சுக்க மாட்டாங்களா?
எதிர்பார்ப்பு செங்குந்தர் முதலியார் மட்டும்.
வேண்டாங்கிறேன் நான் சொல்லிட்டு சார் வந்து, சார் இந்த பதவியை வேணா, நான் இருந்து லெஃப்ட் ஆயிக்கிறோம்னு சொல்லிட்டு வந்துட்டேன் அவர்கிட்ட. அம்மா நீ தாம்மா கரெக்டா பண்ற, நீ எடுங்கம்மாங்கிறாரு.
நல்ல படித்த, நல்ல வேலை, சொந்த வீடு, ஓரளவு வசதியான மணமகன் தேவை.
அவர் அவர் நேத்து வந்துட்டும் போயிட்டாரு. ஊருக்கு வந்து பார்த்துட்டு போயிட்டாரு. நீங்க எடுக்கிறீங்கம்மா, நான் ஓகேங்கம்மா, நான் போயிட்டு வரேங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாராமா. ஆனா அதை நம்ம ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க இல்ல.
நாமக்கல், சேலம், ஈரோடு மாவட்ட பகுதியை சேர்ந்தவர் மட்டும் தொடர்பு கொள்ளவும்.
யார் போடாத மேல வச்சு சொல்லி பண்ண
மேலும் தகவல் அறிய குரு திருமண தகவல் மையத்தை தொடர்பு கொள்ளவும்.